குன்றினுள் கோவில் கொண்டாய் உன்னை தேடிடும் மாந்தரை அரவணைப்பாயம்மா. செம்மணல் குன்றினுள் கோவில் கொண்டாய். இம்மையில் பற்பல பிணிகளினாலே, இம்மையில் பற்பல பிணிகளினாலே ஏங்கிடும் எங்களை தேற்றிடுவாயே. செம்மணல் குன்றினுள் கோவில் கொண்டாய் உன்னை தேடிடும் மாந்தரை அரவணைப்பாயம்மா. செம்மணல் குன்றினுள் கோவில் கொண்டாய். காற்றில் பறக்கும் மணல் போலே எங்கள் கவலைகள் யாவும் அகலும் உன்னாலே. காற்றில் பறக்கும் மணல்.
நவீன காலத்தில் இந்த உதவி செய்கின்ற மனமில்லாத சூழலை நாம் பார்க்கலாம். ஆகவேதான் அறிஞர்கள் சொல்வார்கள், இந்த 21ஆம் நூற்றாண்டில் ஒரு சில கருத்தியல்கள் ஒரு மனிதனை தன்னிச்சையாக, தனி மரமாக, தனி தீவாக ஒரு நுகர்வு கலாச்சாரத்திற்கு இட்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாளை போன்று பிறருக்கு உதவுகின்ற அந்த தாயை நாம் சிந்திக்கும் போது நமது 21ஆம் நூற்றாண்டினுடைய கலாச்சாரத்தை நாம் சிந்தித்து பார்க்கும்போது ஒரு எதிர்மறை சிந்தனையை பார்க்கின்றோம். அன்னை மரியாளிடம் இருந்த அந்த உதவி செய்கின்ற குணம் குறைவதை பார்க்கின்றோம். அதற்கு அர்த்தமில்லாததை பார்க்கின்றோம். அதை பற்றி யாரும் சிந்திக்க இயலாத சூழலை பார்க்கின்றோம். அதை தான் அறிஞர்கள் அருமையாக சொல்கின்றார்கள், கன்சியூமரிஸ்டிக் வேர்ல்டு என்று சொல்கின்றார்கள். பொருளியல் அறிஞர்கள், சமூக அறிஞர்கள், கல்வியாளர்கள் அவருடைய சிந்தனைகளில் முதல் சிந்தனையாக வருவது இந்த 21ஆம் நூற்றாண்டின் சமூக நிலை என்று பார்க்கும்போது கன்சியூமரிசம், கன்சியூமரிஸ்டிக் வேர்ல்டு. எல்லாரும் சிறப்பாக அந்த நுகர்வு கலாச்சாரத்திற்கு அடிமையாவதை பார்க்கின்றோம். இந்த நுகர்வு கலாச்சாரம் எப்படி சுயநலத்தையும் அடிமைத்தனத்தையும் வளர்க்கிறது என்று பார்க்கும்போது ஒரு பக்கம் மக்கள் பொருட்களை சேர்த்து கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். வசதி படைத்தவர்கள், தேவையில் இருப்பவர்கள் மிகுதியாக பொருட்களை சேர்ப்பதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னொரு புறம் வறுமையில் வாடுகின்ற மக்களை பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் பிறரை பற்றி சிந்திக்காமல் நுகர்வை மட்டும் சிந்தித்து தொலைக்காட்சியில் வருவதையோ அல்லது திரைப்படங்களில் வருவதையோ அல்லது சீரியல் போன்ற நிகழ்வில் வருகின்ற பொருட்களை சேர்த்து சேர்த்து மகிழ்கின்ற ஒரு தனித்தீவாக பொறுப்பற்ற தனி மனித தனது சுகம் போதும் என்ற நிலையை இருப்பதை பார்ப்பதனால் அன்னை மரியாள் போன்று பிறருக்கு உதவிக்கரம் நீட்டுகின்ற சிந்தனையிலிருந்து மக்கள் தடுமாறுவதை பார்க்கின்றோம். அது முதல் நிலையாக இந்த 21ஆம் நூற்றாண்டில் கன்சியூமரிசம், கன்சியூமரிஸ்டிக் வேர்ல்டு, அப்படி ஒரு நுகர்வு பார்க்கும்போது பிறர் சிநேகம், சமூக அக்கறை, அன்பு, பிறர் அன்பு போன்ற பண்புகளுக்கு தடையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக தன்னல கலாச்சாரம், செல்ஃப் சென்டர்ட் லைஃப் என்று அறிஞர்கள் பார்க்கின்றார்கள். 2000த்திற்கு பிறகு இது கிட்டத்தட்ட இன்னும் 50-80 ஆண்டுகள் இந்த செல்ஃப் சென்டர்ட் லைஃப், தன்னல கலாச்சாரம், நான், எனது, எனது சுகம், எனது தன்னல தேவைகள், எனது சொகுசு வாழ்க்கை, என்னை பற்றிய சிந்தனை, என்னை பற்றிய நலன் என்று தன்னை பற்றிய தன்னல கலாச்சாரம், செல்ஃப் சென்டர்ட் லைஃப், இப்படிப்பட்ட ஒரு உலக கலாச்சாரத்தை சமூக அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த உலகம் எதை நோக்கி போகிறது என்றால், முதலில் நுகர்வு கலாச்சாரத்தை நோக்கி செல்கின்ற உலகம். இரண்டாவதாக தன்னல கலாச்சாரம், செல்ஃப் சென்டர்ட் லைஃப். நான் நன்றாக இருந்தால் போதும், எனது குடும்பம் நன்றாக இருந்தால் போதும், எனது அன்பியம் நன்றாக இருந்தால் போதும், எனது பங்கு நன்றாக இருந்தால் போதும், எனது மறைமாவட்டம் நன்றாக இருந்தால் போதும் என்று ஒரு வட்டத்திற்குள், ஒரு கட்டத்திற்குள், ஒரு கண்ணாடி கூண்டிற்குள் மக்கள் தங்களை அடைத்து கொள்கின்றார்கள். ஆனால் நாம் இலக்கியத்தில் வாசிக்கின்ற அருமையாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அறிஞர்கள் இலக்கியத்தில் அருமையாக நமக்கு சொல்லி தருகின்றார்கள். எங்கு சென்றாலும் நான் உலகத்தை சார்ந்தவன், நான் கடவுளுடைய பிள்ளை, நான் உலகத்தில் அனைவரையும் எனது சகோதரன் சகோதரியாக பார்க்கிறேன். அப்படிப்பட்ட உலக பார்வை, யூனிவர்சல் அவுட்லுக், அப்படிப்பட்ட அந்த பார்வையை தான் அன்னை மரியாள் நமக்கு தருகின்றார். பிறருக்கு உதவும் போது இந்த தாய் தன்னை பற்றி நினைக்கவில்லை, பிறரை பற்றி நினைக்கின்றார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனார் அருமையாக வரிகளாக பாடுகின்றார். தனது வாழ்வில் அப்படிப்பட்ட உயர்ந்த உலகளாவிய சிந்தனையை அன்னை மரியாள் உங்களுக்கும் எனக்கும் தருகின்றார். ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் அருமையாக மக்கள் தன்னல கலாச்சாரத்தை நோக்கியே செல்கின்றார்கள். எனது வீடு, எனது வாகனம், எனது இடம், எனது காம்பவுண்ட் என்று தங்களையே சுருக்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் அன்னை மரியாள் இதை தாண்டி பிறருக்கு உதவும் அன்னையாக எவ்வளவோ தூரம் நடந்து செல்கின்றார். உடல் உழைப்பு, தியாகம், எதை பற்றியும் கவலைப்படவில்லை. உதவி செய்ய வேண்டும், உதவிக்கரம் நீட்ட வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட தடை கலாச்சாரங்களிலிருந்து நாம் மீண்டு பிறர் நல கலாச்சாரத்திற்கு அன்னை மரியாள் போல வாழ அழைப்பு. மூன்றாவதாக விளம்பர உலகம், அட்வர்டைஸ்மெண்ட் வேர்ல்டு. எதை எடுத்தாலும் நான் ஒருவருக்கு ஒரு ரூபாய் போட்டாலும் அல்லது ஒரு மரம் நட்டாலும் அல்லது ஒருவருடன் சென்று உதவிக்கரம் நீட்டினாலும் அதில் ஒரு விளம்பரம், அதில் ஒரு வாட்ஸ்அப் காட்சி, அல்லது அதில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், அல்லது அதில் ஒரு ஃப்ளெக்ஸ் என்று மனிதன் சாதாரணமாக பிறரன்பு சேவைகளில், பணிகளில் தனது விளம்பரத்தை ஆசைப்படுகின்றான். எதை செய்தாலும் சேவைக்கு முன்னும் விளம்பரம், சேவைக்கு பின்னும் விளம்பரம், தான் பெரியவன் என்று அதை ஆங்கிலத்தில் அருமையாக ஐடென்டிட்டி கிரைசிஸ் என்று சொல்கின்றார்கள்.
தன்னை பற்றிய குறைவான ஒரு சிந்தனை, தன்னை பற்றிய தனது ஆளுமையை பற்றிய உயர்ந்த ஒரு ஆன்மீக பலம் இல்லாமல் எப்பொழுதுமே மனிதன் விளம்பரத்தை நாடுகின்றான். இத்தனை மரம் நட்டேன், இத்தனை பொட்டலம் சாப்பாடு கொடுத்தேன், இத்தனை டியூப்லைட் கட்டினேன், இத்தனை பேருக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தேன் என்று பணிகளை சேவைகளை செய்துவிட்டு பலனை விளம்பரத்தில் தேடுகின்ற நிலையை இன்றைய உலகில் பார்க்கின்றோம். 21ஆம் நூற்றாண்டில் இன்னும் எத்தனையோ கருத்தியல்கள், பிறரன்பு, அன்னை மரியாளை போன்று பிறருக்கு உதவுகின்ற அந்த தன்னலமற்ற பணியில் இவையெல்லாம் தடைகளாக வருவது. இதை களைந்துவிட்டு வாழும்போது அன்னை மரியாளை போன்று நாமும் அர்ப்பணிப்போடு தியாகத்தோடு சேவை செய்ய, பிறருக்கு உதவ அருமையான பின்னணியாக இருக்கிறது. ஆகவே நமது வாழ்வில் எப்பொழுதுமே இந்த சமூக நிலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும். நுகர்வு கலாச்சாரத்திலிருந்து, தன்னல கலாச்சாரத்திலிருந்து, விளம்பர உலகிலிருந்து மீண்டு தாயை போல நாமும், நீங்களும் நானும் பிறருக்கு உதவ வேண்டும். அது பிறரை மட்டுமே எனது வாழ்வில் கருத்தாக கொள்ள வேண்டும். என்னை ஆண்டவர் பார்த்து கொள்வார், என் கடன் பணி செய்து கிடப்பதே, நான் பிறர் பணி செய்வேன். அன்னை மரியாளை போல, மணல் மாதாவை போல, இந்த மணலில் வீற்றிருக்கும் அன்னையை, இந்த தாயை போல இவர்கள் வரலாற்றில் பலரை குணமாக்கினார்கள். சிறப்பாக நடக்காதவர்களை நடக்க வைத்த தாய், தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்த தாய், உணவில்லாதவர்களுக்கு உணவை கொடுத்த தாய், சுகமில்லாதவர்களுக்கு சுகத்தை கொடுத்த தாய், நடக்க முடியாதவர்களுக்கு நல்ல கால் பலத்தை கொடுத்த தாய், கைகள் விளங்காதவர்களுக்கு கைகளை உயர்த்தி தூக்கிவிட்ட தாய், வறுமையில் வாடியவர்களுக்கு இந்த தாய் வளத்தை கொடுத்த தாய், மரண பயத்தில் இருந்தவர்களுக்கு தைரியத்தை கொடுத்த தாய், சுகக்கேட்டில் இருந்தவர்களுக்கு நலவாழ்வை கொடுத்த தாய், கல்வியற்றவர்களுக்கு கல்வியை கொடுத்த தாய், திருமண வரம் அற்றவர்களுக்கு திருமண வரத்தை கொடுத்த தாய், வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த தாய் என்பதை நாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சாட்சியாக பார்க்கின்றோம். ஒரு முறை நான் கூட மறையுரை முடிந்து திருப்பலி முடிந்து ஒரு சோர்வோடு சென்று கொண்டிருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த தாயிடம் இரண்டு கருத்துக்களை நினைத்து கொண்டே சென்றேன். பள்ளியில் கட்டிட பணி தடையாகவே இருக்கிறது, எப்பொழுது தொடங்க முடியும்? அடுத்தது குருவானவர் இல்லத்தை தொடங்க வேண்டுமே, இந்த இரண்டு பணிகளை முடிக்க வேண்டுமே என்று சென்ற முறை வேண்டி சென்றேன். இங்கே தங்கியிருந்தேன், திருப்பலி நிறைவேற்றினேன். ஆனால் இந்த தாயிடம் கேட்ட, அன்னை மரியாளிடம் கேட்ட எந்த ஒரு வேண்டுதலும் அது நிறைவேறாமல் சென்றதில்லை.
அது தொடங்கி 2-3 நாட்களிலே 2 வேலைகளும் தொடங்கப்பட்டு விட்டன. வேகமாக சென்று கொண்டிருக்கின்றன. 10க்கும் மேற்பட்டவர்கள் வேலை செய்கின்றார்கள். அப்பொழுது நாம் எப்பொழுதுமே நம்பிக்கையாக வேண்டும் போது, இந்த தாயிடம் வேண்டும் போது நாம் கவலைப்பட தேவையில்லை. அவைதான் அங்கே வரும்போதெல்லாம் மகிழ்ச்சியாக நிறைவாக வருவது உண்டு. நாம் அன்னை மரியாளிடம், மணல் மாதாவிடம் ஒப்படைப்போம். இந்த தாய் உதவிக்கரம் நீட்டுகின்ற தாய், பிறருக்கு உதவி செய்கின்ற தாய். அதை நான் கண்கூடாக பார்க்கிறேன், நம்புகிறேன், அதை விசுவசிக்கிறேன், அதை ஏற்றுக்கொண்டு இந்த தாய் அப்படிப்பட்ட ஒரு பரிந்துரை செய்கின்ற தாய். தாய் சொல்லை தட்டாத தமையனாக இயேசு இருக்கின்றார். இயேசுவிடம் இந்த தாய் சொல்லும் போதெல்லாம் இயேசு அதை மறப்பதில்லை, உடனே நிறைவேற்றுவதை உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து பிறருக்கு உதவும் அன்னை என்று நாம் பார்க்கும்போது அன்னை மரியாளிடம் அந்த பிறர் நல கலாச்சாரம், நுகர்வு கலாச்சாரம், தன்னல கலாச்சாரம், விளம்பர கலாச்சாரம் இவற்றுக்கு மாற்று சிந்தனையாக அன்னை மரியாள் உங்களுக்கும் எனக்கும் தருகின்ற ஒரு கலாச்சாரம் பிறர் நல கலாச்சாரம். எப்பொழுது நாம் எங்கு சென்றாலும், எந்த கோயிலுக்கு சென்றாலும், எந்த நிகழ்வுக்கு சென்றாலும் பிறரை மையப்படுத்துகின்ற ஒரு கலாச்சாரத்தை அன்னை மரியாள் தருகின்றார். ஆகவேதான் வாசித்தது போல அன்னை மரியாள் ஓடோடி சென்று எலிசபெத் அம்மாளுக்கு பிறர் நல கலாச்சாரத்தை சொல்லித் தருகின்றார். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆகவே நமது வாழ்விலும் அன்னை மரியாளை போன்று பிறருடைய துன்பம், துயரம், வறுமை, நோய், முதுமை, தனிமை அனைத்திலும் அன்னை மரியாள் உதவுவது போல நானும் நீங்களும் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவ அழைப்பு. உடல் உள்ள ஆன்மநலன், குழந்தை வரம் பரிந்து பேசுகின்ற இந்த தாய், பிறருக்கு உதவுகின்ற இந்த தாயை போல நாமும் ஏதாவது சிறு உதவி செய்ய முடியுமா? இரண்டாவது நிகழ்வாக நாம் பிறருக்கு உதவும் அன்னை என்று பார்க்கும்போது கானாவூர் திருமணத்தை எப்பொழுதுமே நாம் மறக்காமல் நினைவு கூறுகின்றோம். இந்த தாய் மனித நேய உணர்வோடு பிறர் சேவை தேவையை அறிந்து எதிர்பார்ப்பது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதான் இறை நம்பிக்கை. இந்த தாயிடம் அந்த நம்பிக்கை இருந்தது. தமையன் இயேசுவிடம் சொல்கின்றார், ரசம் தீர்ந்து விட்டதே. தாய் சொல்லை தட்டாமல் இயேசு அற்புதத்தை அதிசயத்தை செய்கின்றார். காரணம், தாயிடம் நம்பிக்கை இருந்தது, அது நிறைவேறும்.
அது நடந்தே தீரும், அதை இயேசு செய்து முடிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை இருந்ததினால் நாம் அந்த நிகழ்விலும் பிறருக்கு உதவுகின்ற அன்னையை பார்க்கின்றோம். தேவையை உணர்கின்றார். யாருமே வந்து அன்னையிடம் சொல்லவில்லை, இப்படி நிகழ்ந்து விட்டது, இது ஒரு அவர்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கி விடுமே, எல்லாரும் கேலி செய்வார்களே, நீங்கள் உடனே ஓடி செய்ய வேண்டும் என்றெல்லாம் பெரிய பெரிய பரபரப்பு இல்லை. அமைதியாக இந்த தாயே நினைக்கின்றார், சிந்திக்கின்றார், உணர்கின்றார், உதவுகின்ற எண்ணத்தை வளர்க்கின்றார். உள்ளம் இயேசுவை பார்த்து ஒரு ஆசையாக, எனது மகன் இதை செய்ய மாட்டாரா, இந்த உதவி கரத்தை நீட்ட மாட்டாரா, நான் பரிந்து பேசுகின்றேன், எனது மகன் இதை செய்வார் என்ற உள்ளார்ந்த உணர்வு, அன்பு, உதவி செய்கின்ற அந்த நல்ல உள்ளத்தை, தன்னார்வத்தை நாம் அன்னையிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். நமது மனநிலையும் பல நேரங்களில் இந்த தாய் எவ்வளவோ புதுமைகளுக்கு பரிந்துரையாளராக இருந்திருக்கின்றார். ஒருமுறை அன்னை மரியாள் அவருடைய வழி வந்த அன்னை தெரசா தனது வாழ்வில் சொல்வார், நாங்கள் இவ்வுலகில் செய்யும் எல்லா பணிகளையும், இவ்வுலகில் நடைபெறும் பணிகள், நானும் பணி செய்கிறேன், உலகில் பல பணிகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன, அந்த உலகில் நடைபெறுகின்ற பணியையும் எனது பணியையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கடலில் ஒரு துளி நீர் என்று சொல்கின்றார். அவ்வளவு பெரிய ஒரு அர்ப்பணம், தாழ்ச்சி. எவ்வளவோ உலகத்தில் தலை சிறந்த அருமையான மதர் தெரேசா சபை என்று அன்னை தெரசால் சபை நாம் புகழ்ந்து அருமையாக திருத்தந்தையர்கள் புகழ்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு தாய் அன்னை தெரேசா தனது வாழ்வில் கூட அருமையாக எத்தனையோ பணிகளை செய்துவிட்டு, நாங்கள் எல்லாம் எங்கள் பணிகளை உலகில் உள்ள பணிகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ஒரு சிறு துளி என்று சாதாரணமாக எளிமையாக என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற ஒரு செய்தியை நமக்கு தருகின்றார். அதை தான் அன்னை மரியாளும் அன்னை தெரேசாவுக்கு உணர்த்துகின்றார். இந்த தாய் அவருடைய பரிந்துரையை, புதுமைகளை நாம் எழுதி பார்த்தால் கோடி புத்தகங்கள் எழுதினாலும் அதை அடக்க முடியாது. அவ்வளவு புதுமைகள் ஒவ்வொருடைய வாழ்விலும் அன்னை மரியாளை யாரெல்லாம் நம்புகின்றார்களோ, அவருடைய சீடர்களாக இருக்கின்றார்களோ, ஒவ்வொருவருடைய கதைகளையும் அவருடைய அன்பையும் அதிசயங்களையும் புதுமைகளையும் வழிநடத்துகளையும் எழுத ஆரம்பித்தால் கோடிக்கணக்கான புத்தகங்களை எழுதினாலும் தீர முடியாது. ஆகவேதான் புனிதர்கள் சொல்வார்கள், எனக்கு எத்தனை நாவுகள் இருந்தாலும் இந்த தாயை வாழ்த்த இந்த நாவுகள் எனக்கு போதாது, இந்த தாயை நான் பற்றி சிந்திக்க இந்த நாட்கள் போதாது, எனது சிந்தனை போதாது, எனது மூளை போதாது என்றெல்லாம் பல புனிதர்களுடைய சிந்தனைகளை நாம் பார்க்கலாம். அதே போன்றுதான் தொடர்ந்து நாம் பிறருக்கு உதவும் அன்னை என்று சிந்திக்கும்போது லூர்து நகர் ஒரு முறை லக்ராண்ட் என்ற ஒரு சகோதரர், அவருக்கு வயது ரொம்ப சிறிய வயது, லக்ராண்ட் அவர் அருமையாக அவருக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. லக்ராண்ட் லூர்து நகர் அந்த நீர் அருவிக்கு அவரும் அழைத்து செல்லப்படுகின்றார். காரணம், ஒரு நாள் அவர் துயில் கொண்டு எழும்பும்போது அவருடைய கால்கள் நடக்க முடியவில்லை, கைகளை தூக்க முடியவில்லை. ஸ்ட்ரெச்சர் என்று சொல்வது போல அந்த படுக்கையில் அவர்களை கூட்டி வருகின்றார்கள். அப்பொழுது அங்கே பரிந்துரை ஜபங்கள் நடைபெறுகின்றன. அன்னையினுடைய அந்த பரிந்துரையெல்லாம் அவர்கள் நம்புகின்றார்கள். இவரையும் அந்த நீர் அருவிக்கு கொண்டு வருகின்றார்கள். அந்த நீர் அருவியில் அவர் மூழ்கி எழுந்தவுடன் அவர் மீண்டுமாக அருமையாக நடக்கின்றார், கைகளை எல்லாம் தூக்குகின்றார், முழு சுகம் பெறுகின்றார். அந்த ஒரு எளிய இளமையான வயதில் அவருக்கு பெரிய ஒரு நோய், அந்த கால்கள் நடக்க முடியாத நிலை, கைகளை தூக்க முடியாத நிலை, உடல் நலம் குறைவு. அந்த நேரத்தில் அன்னையினுடைய அந்த நீரூற்று பகுதிக்கு வரும்போது இந்த தாய் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த மகனுக்காக பரிந்து பேசியதினால் லக்ரான் குணம் பெற்று அதை பல மருத்துவர்கள் சாட்சியாக வரலாற்றில் குறிப்பிடுகின்றார்கள். அது உண்மையாகவே ஒரு அதிசயம், ஒரு புதுமை என்று அருமையாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஒரு அறிஞர் ஒரு கதையில் அருமையாக சொல்வார். ஒரு முறை கொக்கும் குருவியும் மரத்தில் பேசிக்கொண்டனவா. காலையில் நான் எழும்பி எழும்பி இந்த குளத்திற்கு சென்று என்னால் பயணம் செய்ய முடியவில்லை, பறக்க முடியவில்லை, பனி ரொம்ப கஷ்டம் என்று சொன்னதாம் கொக்கு குருவியிடம், நான் குளத்திற்கு செல்ல மாட்டேன். உடனே அடுத்தது குருவி சொன்னதாம், எனக்கும் ரொம்ப வருத்தமாகவும் உடல் சோர்வுமாக இருக்கிறது, நானும் மரத்திற்கு செல்ல மாட்டேன், பழம் பறித்து செல்வ அதெல்லாம் என்னால் முடியாது என்று பேசிக்கொண்டனவாம். அப்பொழுது மரத்திலிருந்த அணில் சொல்லியதாம், கொக்கை தேடி குளம் வராது, குருவியை தேடி பழம் வராது என்று பாடியதாம் அணில் என்று ஒரு அறிஞர் அருமையாக ஒரு கதையாக சொல்வார். ஆனால் கொக்கை தேடி குளம் வராமல் இருக்கலாம், குருவியை தேடி பழம் வராமல் இருக்கலாம், ஆனால் அன்னை மரியாள் எப்பொழுதுமே நம்மை தேடி வருகின்ற அன்னையாக பார்க்கின்றோம். நாம் அவரை தேடாமல் இருந்தாலும், அவரை உணராமல் இருந்தாலும், அவரது அன்பை மறந்திருந்தாலும் இந்த தாய் எப்பொழுதுமே நம்மை தேடுகின்ற தாயாக. ஆகவேதான் தேடி ஓடி செல்வதை பார்க்கின்றோம் எலிசபெத் அம்மாளுடைய வாழ்வில். அதே போன்றுதான் கானாவூர் திருமணத்தில் தேடி ஓடி சிந்தித்து உதவி செய்கின்ற அன்னையாக பார்க்கின்றோம். ஆகவே நமது வாழ்வில் எப்பொழுதுமே இந்த அன்னையை மறக்காமல் அவரை தேட வேண்டும், அவரை உணர வேண்டும், அவரை அன்பு செய்ய வேண்டும், அன்னையினுடைய சீடர்களாக வாழ வேண்டும், அன்னைக்கு நமது அன்பை பறைசாற்றணும். ஆகவேதான் புனித மரிய மசரெல்லா தனது வாழ்வில் அன்னை மரியாவை நம்புங்கள், எல்லா நேரத்திலும் அவர் துணை இருப்பார் என்று சொல்வார். அன்னை மரியாவை நம்புங்கள், எல்லா நேரத்திலும் துணையாக இருப்பார். புனித போனவெஞ்சர், கடவுளால் உலகை பெரிதாக்க முடியும், மோட்சத்தை விரிவாக்க முடியும், ஆனால் மரியாவை விட சிறந்த தாயை உருவாக்க முடியாது.
நான் உம்மை விசுவசிக்கிறேன், நான் உம்மை ஆராதிக்கிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்க்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்க்காகவும் உம்மை நம்பாதவர்க்காகவும் உம்மை நேசியாதவர்க்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன், உமது மன்னிப்பை கேட்கிறேன்.